வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் முனைவர் குவைபா பாலசுப்ரமணியன், இந்திய வானிலை ஆய்வுத்துறையில் 39 ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற வானிலையாளன். மொந்தா புயல் கரையை கடந்து விட்டது. இன்னைக்கு மாலை, இன்னைக்கு அப்படின்னாக்கா இப்ப 28 அக்டோபர் 2025 இரவு 9:45க்கு இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். இன்று இரவு 7 மணிக்கு கரையை கடக்க தொடங்கி 9:30 மணிக்குள்ளாக கரையை கடந்து விட்டது. உங்களுக்காக சில படங்கள் எடுத்து வைத்திருக்கிறேன். முதல்ல அந்த படத்தெல்லாம் பார்த்துடலாம். இது வந்து 14:30 அப்படின்னாக்கா 8 மணி, இரவு 8 மணிக்கு எடுக்கப்பட்ட டாப்லர் வெதர் ரடார் படம். ஸோ முதல் ரவுண்டு வந்து 30 கிலோமீட்டர், அடுத்த ரவுண்டு 60 கிலோமீட்டர். ஸோ முதல் ரவுண்டு வந்து Chennai and suburbs north and south cover பண்ணுது. அதில் மேகமே இல்லை. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாலை 5 மணியிலிருந்து தூறல் கூட நின்று விட்டது. அந்த பாக்கி நீளமாக தெரியறதெல்லாம் வந்து கொஞ்சம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கு, பாக்கி வந்து ஆந்திரால தான் இருக்கு. அந்த இடங்களிலெல்லாம் தூறல் மழை இருக்கக்கூடும், பெரிய மழையெல்லாம் இல்லை, தூறல் மழை இருக்கக்கூடும். ரெண்டாவது படம் வந்து மசூலிப்பட்டினம் டாப்லர் வெதர் ரடாருடைய படம். ஸோ இதுவும் 30, 60, 90 அதே மாதிரி ஒரு ஒரு வட்டம் 30 மீட்டர் தெற்கே இந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கிற இந்த இது வந்து கிளவுடு, இது வந்து மிதமான முதல் கனமழை வரை பெய்யக்கூடியது. இதெல்லாம் மிதமான மழை பெய்யக்கூடியது. பாக்கி நீல கலர் இருக்கிறதெல்லாம் வந்து லேசான மழை. மிதமான மழை. இது புயலுடைய ஒரு அவுட்டர் பேண்ட். காக்கிநாடா இங்க எங்கேயோ இருக்கு. காக்கிநாடா பகுதியில வந்து அதிகமாக மழை இல்லை. இது ட்ராக் ஆஃப் the system பாத்தீங்கன்னா இதுல வந்து கொஞ்சம் லைட்டா பெருசு பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து மொந்தா உடைய ட்ராக்கு. அரேபியன் சீல ஒரு சிஸ்டம் இருக்கு. அந்த சிஸ்டம் வந்து இங்கேருந்து முதல்ல ரீகர்வ் ஆகிற மாதிரி ஆகி இவ்வளவு தூரம் போயிட்டு திருப்பி மேற்கு பக்கம் நகர்ந்து தெற்கு நோக்கி நகர்ந்து அங்க ஒரு யூட்டர்ன் அடிச்சு இப்போ இங்கே வந்திருக்கு. இது இனிமேல் என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து அந்த 8 மணி போல எடுத்த வந்து ஒரு சேட்டலைட் பிக்சர், விண்டிலேருந்து எடுத்தது. இந்த திக்கு ரெட்ல இருக்கிறதெல்லாம் வந்து உயரமான மேகங்கள் இருக்கின்ற பகுதி. ஆனா அதுல வந்து அந்த மின்னலுக்கான வந்து இது அதுல போடலை, இந்த சிம்பிள் அதுல போடல. அதனால வந்து மழை மட்டும் அங்கே இருக்கும்.
ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னாக்க திருப்பதி, நெல்லூர், விஜயவாடா, கம்மம், ஹைதராபாத், மெஹபூப் நகர், ஸோ இந்த பகுதியிலெல்லாம் வந்து இன்னும் ஒரு 5-6 மணி நேரத்திற்காவது லேசான முதல் மிதமான மழை இருக்கக்கூடும். கீழே சென்னையிலெல்லாம் வந்து கிளவுட் இல்லை. ஸோ இந்த புயல்னால ஏற்படுகின்ற வானிலை மாற்றம் அது வந்து ஏறத்தாழ முடிவுக்கு வந்து விட்டது. புயல் கரையை கடந்து விட்டது. இன்று மாலை 7 மணிக்கு கரையை கடக்க தொடங்கி 9:30 மணி அளவில், இரவு 9:30 மணி அளவில் கடந்து முடிந்து விட்டது. சில தனியார் விண்டி, வெஞ்சுஸ்கி இந்த மாதிரியான செயலிகளில் கிடைக்கின்ற படங்களை பார்க்கும்போது கடலிலே இன்னும் காற்று சுழற்சி இருப்பது போல காண்பிக்கிறது. ஆனால் புயலோடு தொடர்புடைய மேகங்கள் எல்லாம் முழுவதுமாக நிலத்திற்கு வந்துவிட்டன. சரி, இப்ப சென்னைக்கு மழை எப்படி இருக்கும்? மழை பொதுவாக இருக்காது. ஒரு 4 நாட்களுக்கு வந்து மழை இருக்க வாய்ப்பில்லை. வடகிழக்கு பருவமழை இது வந்து பொதுவாக இரவு, பின்னிரவு நேரத்திலும் அதிகாலை நேரத்திலும் தான் பெய்வது வழக்கம். பொதுவாக பகல்ல பெய்யவே பெய்யாதான்னு கேட்காதீங்க. பொதுவாக இந்த கிளைமேட் எல்லாம் எப்போதுமே ஒரு ஆவரேஜ் கண்டிஷனை பத்தி மட்டும் தானே பேசும். ஸோ இது வந்து கிளைமேட்டிக் இன்ஃபர்மேஷன். பின்னிரவிலும் அதிகாலை நேரத்திலும் தான் மழை பெய்யும். பகல் நேரங்களில் வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் மழை இருக்காது, வெயில் இருக்கும். நாளையிலிருந்து மொட்டை மாடியில வந்து துணிகளை காய போடுவதெல்லாம் நம்ம வந்து வச்சுக்கலாம். அடுத்த 4 நாட்களுக்கு மழை வந்து பொதுவாக இல்லை. இனிமே வந்து ஒரு சிஸ்டம் வந்து மழை பெய்வது என்பது நவம்பர் 5ஆம் தேதி போலதான் இருக்கும் அப்படின்னு என்று எனக்கு தோணுகிறது. வானிலையை நான் தொடர்ந்து கண்காணித்து வருகிறேன். ஏதாவது விசேஷமான செய்திகள் இருந்தால் உங்களை தொடர்பு சொல்கிறேன். மோந்தா புயலின் ஆட்டம் முடிவடைந்து விட்டது. நம்ம எதிர்பார்த்தபடியே, நம்ம மீன்ஸ் நான் எதிர்பார்த்தபடியே சென்னையில் கனமழை, மிக கனமழை, அதி கனமழை எல்லாம் ஏற்படவில்லை. லேசான முதல் மிதமான மழை ஏற்பட்டிருக்கிறது. வட சென்னை பகுதிகளில் ஓரிரு இடங்களில், ஒரு சில இடங்களில் கூட வச்சுக்கலாம், கனமழை முதல் மிக கனமழை இந்த பார்டர் வரைக்கும் பெய்திருக்கிறது. ஏன்னா நேற்றுக்கு காலையிலிருந்து இன்று மதியம் வரைக்கும் தொடர்ந்து தூறல், இடையிடையே மிதமான மழை, தொடர்ந்து தூறல், இடையிடையே மிதமான மழை பெய்து வந்ததால இந்த மழை ஏற்பட்டிருக்கிறது. நாளையிலிருந்து 4 நாட்களுக்கு பிரேக். பெரிய மழையெல்லாம் எதுவுமே இல்லை. வடகிழக்கு பருவமழை பின்னிரவு அதிகாலை நேரங்களில் பெய்யும் அந்த மழை மட்டும் இருக்கும். பகல் நேரத்தில் சாதாரண நடவடிக்கைகளில் நாம் ஈடுபடலாம். வணக்கம். முனைவர் கூவை பாலசுப்ரமணியன்.